சக்தியை பெற உலக மாந்தர் பல முறைகளை பின்பற்றுகிறார்கள். விறகு, நிலக்கரி, பெட்ரோல், நெய்கள், டீசல், மின்கலம், மின்சாரம், சூரியக்கலம் என்பவற்றை பயன்படுத்துகிறார்கள். ஆற்றிலிருந்தும் கடலிலிருந்தும் காற்றினாலும் அணுவினாலும் சக்தியை பிறப்பிக்க பல முறைகளை கையாளுகிறார்கள். முஸ்லிம்கள் ஐந்து வேளை தொழுகிறார்கள். முனிவர்கள் வருடக்கணக்காக தவம் இருக்கிறார்கள். பயன்படுத்தும் சாதனத்தின் அடிப்படையிலும் பயன்படுத்தும் முறையின் அடிப்படையிலும் பிறச்சு பிறப்பிக்கும் சக்தியின் அளவும் பயன்படுத்தக்கூடிய கால அளவும் வேறுபடும். எப்படி ஏற்படுத்தப்பட்ட சக்தியும் ஒரே தேவைக்கும் வேறுபட்ட தேவைகளுக்கும் பயன்படுத்த முடியும். ஒரு வாகனத்தை மின்கலத்தினாலும் மின்சாரத்தினாலும் டீசலினாலும் பெட்ரோலினாலும் இயக்க முடியும். ஒரு முனிவரும் தான் பிறப்பித்த சக்தியை பயன்படுத்தி ஒரு விண்கலத்தை ஏவ முடியும். அல்லது தான் நினைக்கும் இடத்துக்கெல்லாம் பயணம் செய்து ஒரே நேரத்தில் காட்சியளித்து நிறுவ முடியும். ஆனால் அச்சக்தியை அவ்வாறு விரயமாக்காது உலகிலுள்ள ஏனைய மக்களின் நலனுக்காக பயன்படுத்த முடியும். சக்தியை ஆற்றலை பெற வேண்டுமானால் அதற்கேற்ற சரியான முறையை பின்பற்றுங்கள். முடிந்தவர்கள் மடிகாலிலிருந்து கையேந்தி கடவுள் கடவுளிடம் கோரிக்கை வையுங்கள். உங்களிடம் அன்பு பெருக்கெடுக்கும். பரந்த மனமும் சிறந்த செல்வாக்கும் உடல் செழுமையும் தானாக வரும். பொறாமை, குரோத மனப்பான்மை, காமம் என்பன படிப்படியாக குறைந்து நல்ல நித்திரையும் மன உறுதியும் சொல்வன்மையும் உருவாகும். ஆயிரம் ஆண்டுகள் உயிரோடு வாழ்ந்தவர்கள் யாரும் இல்லை. வாழுங்காலத்தில் சுகமாக நிறைவாக வாழ்ந்தால் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்ததற்கு சமமாகும். கடவுளென கூறிக்கொண்டவர்களோ முனிவர்களோ இந்த நியதியிலிருந்து விலக முடியாது. பிறந்து முதிர்ந்து இறப்பவர்களை கடவுள் என கூற வேண்டாம். அவர்கள் வழிகாட்டிகளாகும். கடவுள் இருமணம் புரியலாமா என குழந்தை கேட்கிறார்கள். எனக்கு எனது குழந்தைக்கும் எனது மனைவிக்கும் கோயில் கட்டி கடவுளாக்குவது சரியாகுமா? எத்தனை சித்தர்களுக்கு இந்நாட்களிலே கோயில்கள் கட்டிவிட்டார்கள். முருகன் கடவுளா, கந்தன் கடவுளா, கடம்பன் கடவுளா? அவர்கள் மனித பிறவிகள். கடவுளை அவமா அவமதிக்காதீர்கள். அவமதிக்க முடியுமா? கடவுளை உங்களுக்கு இஷ்டமான வடிவில் மனதில் பிரேமிடுங்கள். எப்பொழுதும் ஒரு கடவுளே இருக்கிறார். அவருக்கு பல பெயர் தேவையில்லை. அவரை இனங்காட்டவும் அவரை அழைக்கவும் ஒரே பெயர் போதுமானது. அவரை பல்லினப்படுத்த வேண்டாம். ஒரே பெயரில் அழைத்தால் அவருக்கும் நம்மை இனங்காண இலகுவாகும். ஒரு பெயர் கொண்டு கடவுளை அழையுங்கள். அப்போது அதிக சக்தியை வழங்குவார். அவர் பலர் அல்ல. ஓம் முருகா, ஓம் முருக கடவுளே சரணம் என ஒரே பெயரை தொடர்ந்து உச்சரியுங்கள். இது எனது அழைப்பு. உங்கள் விருப்பம் எப்படி அப்படி செய்யுங்கள். உருவம் இல்லாதவரை எவ்வாறு பெயர் கொண்டு அழைப்பது என குழந்தை கேட்கலாம். ஒரு பெயரில் அழைப்பதால் மட்டும் கடவுள் வந்து விடுவாரா என குழந்தை கேட்கலாம். இரும்பை காந்தமாக்கி காட்டுங்கள். கடதாசியை காந்தமாக்கி கடதாசி ஒட்ட வைத்து காட்டுங்கள். மனிதனால் ஆக்கப்பட்ட சூரிய கலத்தை காட்டுங்கள். அதுதானாக சக்தி பிறப்பிப்பதனை காட்டுங்கள். சக்தி பிறப்பிக்கும் இடங்கள் சீராக அமைக்கப்படுவதை சொல்லுங்கள். சக்தி எவ்வாறெல்லாம் பிறப்பிக்கப்படுகிறது என காட்டுங்கள். சக்தியின் பல்வேறு பயன்பாடுகளை காட்டுங்கள். மனித மனத்தினாலும் மனித வாய்ச்சொற்களினாலும்.
அளவு கடந்த சக்தியை பிறப்பிக்க முடியும். சித்தர்களும் மனோதத்துவ நிபுணர்களும் சித்துக்களினாலும் மெஸ்மரி மெஸ்மரிசத்தினாலும் தாம் பெற்ற சக்தியை இழக்கிறார்கள். சக்தியை பயன்படுத்தும் போது அது இழக்கப்படும். கடவுளை முறைப்படி வணங்குங்கள். மனம் தூய்மையடையும். பரந்த மனம் ஏற்படும். சக்தி ஏற்படும். நீர் மின்சாரத்தினால் பலருக்கு ஒளி கொடுப்பது போல உம்முடன் நிறைந்துவிடும் சக்தியை உமக்கும் உமது மனைவிக்கும் மக்களுக்கும் உற்றார் உறவினருக்கும் வழங்கி உலகில் ஏனையோருக்கும் உதவும் மனநிலையும் ஆற்றலையும் ஏற்படுத்துங்கள். நல்ல மனதையும் சக்தியையும் முருகக் கடவுளுடன் கேட்டு பெறுங்கள். சக அன்பர்களுக்காகவும் கடவுளுடன் கோரிக்கை விடுங்கள். கேட்டு பெற்றுக் கொடுங்கள். கூட்டு வணக்கத்தில் ஈடுபடுங்கள். குறித்த ஒருவருக்காக கூட்டு வணக்கத்தை செய்யுங்கள். இதற்காகவே நான் ஓம் முருகா ஓம் முருக கடவுளே சரணம் என்பதை என் வணக்க மந்திரமாக கொண்டேன். அது மட்டுமல்ல, என்னுடன் சேர்ந்து கூட்டு வணக்கம் செய்யும் எல்லோரும் அதனை உச்சரித்தால் சக்தி பெருக்கம் அதிகமாகும். அதற்காகவே நான் கடவுளுக்கு ஒரு பெயரை வைக்குமாறு கூறுகிறேன். பெரியவரை மதியுங்கள், மற்றவருக்கு அன்பு செலுத்துங்கள், குழந்தைகளை ஆசீர்வதியுங்கள், கடவுளை மட்டுமே முறைப்படி வணங்குங்கள், சக்தியை பெறுங்கள்.